ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome to Premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைல் என்னன்னா ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன். அந்த சாப்பாடு தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். உளுந்து சாதம். உளுந்து சாதம் இது வந்து நான் ஒரு ஒன்ஸ் அ மந்த் அப்படி பண்ணுவேன் பிள்ளைங்களுக்காக. அன்றைக்கி எங்கள் அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா எங்கள் அம்மாட்ட என்னடி செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து உளுந்து சாதமா, நான் எப்படி பண்ணுவேன் உளுந்து சாதத்தை அப்படின்னாங்க. இப்படி வறுத்து பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ எங்கள் அம்மா வந்துட்டு அதை எனக்கு முதல்ல வீடியோ போடு அப்படின்னாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இது பழக்கம் கிடையாது. இது வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலி சைடு இது. ஆனால் இது ரொம்ப நல்லதுன்றதுனால நான் அதை செய்வேன். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவுக்காக இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். எல்லாரும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து மெஷர்மெண்ட் வந்து எப்பயும் போல தான். இந்த ஒரு கப்பில் உளுந்து எடுத்தால் இதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு இது ரைஸு. ஆனால் அந்த உளுந்தை வந்து வறுக்க போகிறேன். அப்படியே வாங்க பார்க்கலாம். அப்படியே பேசிகிட்டே நான் வந்து அதை காமிச்சிட்றேன் உங்களுக்கு. ஓகேவா? இது குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒன் பாட் ரெசிபி தானே, அதனால் டக்குன்னு ஆகிடும். ஸோ நம்ம வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி அதில் வந்து இதில் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து வறுக்கிறதுக்காக நான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உளுந்து, சே ஐ மீன் ஃபெனுக்ரிக் என்னது இது, ஐயோ வெந்தயம் கொளருது வாய் எனக்கு. வெந்தயம் அதில் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். வெந்தயம் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடணும் அப்படின்னா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் நான் வந்து வெந்தயம் கொஞ்சம் கசப்பு தட்டுறது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப போட்டால் பிள்ளைங்க வாயில் பட்டுச்சுன்னா சாப்பிடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகம் போட மாட்டேன். இந்த உளுந்தை வந்து வறுத்து ஐ மீன் ஆ இதுக்கு வந்து நான் வந்து இந்த கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிற அந்த உளுந்து தான் நான் சேர்த்துவேன். இதுக்கு நிஜமாவே இது வந்து எங்கள் ஊரில் வந்து இது கிடையாதுங்க. இந்த ரெசிபி வந்து எங்கள் ஊரில் நான் செஞ்சு கேள்விப்பட்டதே இல்லை. பட் திருநெல்வேலி கன்னியாகுமரியில் இருக்கவங்க, I think Kerala people also maybe making it, I don't know. But அதுதான் இது. இருங்க, இதை நான் வறுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல பழுப்பாக ஒரு நல்ல நிறம் வரும். அப்படியே வாசனை கம கமன்னு இருக்கும் அதை வறுக்கும்போது. ஸோ இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துப்பேன். இது வந்து கொஞ்சம் வந்து என்னோட பாத்திரம் வந்து அடியில் கனமான பாத்திரம். ஸோ நான் கொஞ்சம் ஏர்லியராகவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் விட்டாவே இந்த மாதிரி வந்துடும். இந்த டைமில் அது ஒரு வாசனை அடிக்கும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. ஸோ இதுதான் இந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துப்பேன். இதை வந்து பச்சையாகவும் போடலாம். பட் நான் வந்து ஐ மீன் வறுத்து போட்டால் அந்த ஒரு மாதிரி உளுந்து வள வள வளன்னு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது இருக்காது. இருக்காதுன்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் வறுத்து தான் நான் போட்டுட்ருக்கிறேன். பச்சையாக நான் போடுறதில்ல, இப்படி தான் நான் போடுவேன். இப்போ வந்து இந்த இதோடைய இந்த கப்பில் தானே இந்த ஒரு இதை எடுத்தேன். இந்த கப்லேயே ரெண்டு கப் அரிசி இதோடைய கலந்து பாத்திரத்தில் போட்டு கழுவி வச்சுடுவேன். அப்புறம் பார்க்கலாம் வாங்க. இதை வந்து அந்த இது அரிசி உளுந்து எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் கழுவுவேன். கழுவிட்டு நான் காமிக்கிறேன்.
இது வந்து அரிசியை நான் வந்து வறுக்கலாம் இல்லைங்க, நான் சும்மா அதனோட மிக்ஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். வறுக்கலாம், அரிசியெல்லாம் நம்ம வறுக்க தேவையில்ல. ஸோ இதெல்லாம் ஒன்றா போட்டு இப்போ தண்ணியில் வச்சு கழுவிட்டு நம்ம வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எனக்கு இந்த அரிசியும் இந்த உளுந்தும் கலந்துட்டு அந்த ஒரு டிசைனே ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குல்ல, சூப்பர். ஸோ இப்போ இந்த பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ இந்த அரிசி அப்படியே எல்லாம் கழுவி எடுத்து வச்சுக்க போகிறேன். சும்மா அந்த பதிர் மாதிரி இருக்கிறதெல்லாம் வெளில வந்துடும். அதான் சாதாரணமாக நம்ம எப்படியும் அரிசி கழுவுற மாதிரி அப்படியே கழுவிட வேண்டியதுதான். ஸோ இதை கழுவி அப்படியே எடுத்து வச்சிடலாம் ஒரு பக்கம். ஸோ இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு கப்பு உளுந்து ரெண்டு கப்பு வந்து ரைஸ் போட்டேன் இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த கப்பில் வந்து ஆறு கப்பு தண்ணி ஊற்றிப்பேன் நான். கண்டிப்பாக நான் ஆறு கப்பு தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ரைஸ் எல்லாம் அந்த முள் குத்துற மாதிரிலாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. So three four five six. So ஆறு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இது வந்து நல்லா பாயில் ஆகி வரட்டும், அது வரைக்கும் இது பண்ணுவேன். அப்போ வந்து நான் மீதி எல்லாம் இது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் இதெல்லாம் தாளித்து அப்படி போடுவாங்க, அது போடலாம். பட் எல்லாம் நான் அதிகம் அந்த எண்ணெய் அது இது அப்படிலாம் போட மாட்டேன். இது இப்படியே சிம்பிளாக பண்ணி எடுத்துருவேன். இதுதான் என் பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும். அப்புறம் இது வந்து பூண்டு இங்கே பெருசாக இருக்கிறதுனால இதில் இந்த ரெண்டு பல்லு பூண்டு இதை வெட்டினாக்கா நம்ம ஊர் பூண்டுக்கு ஒரு ஒரு நாலு அஞ்சு பல்லு வரும். ஸோ நம் அந்த குட்டி பூண்டில் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் அந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே வெட்டி ரெடியாக வச்சுக்கணும். இதுவும் கொஞ்சம் சீரகமும் போடுவேன், அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்போ போடுறேன் அப்படின்றத. ஓகேவா? இப்போ வந்து வாட்டர் பாயில் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க இல்லைங்களா. நம்ம ஊற வச்சுருந்த அந்த ரைஸ் இது இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான்.
போட்டு நான் அப்படியே கொஞ்ச நேரம் அதுலேயே நல்லா கொதிக்க விட்டுருவேன். நான் விசில் விட மாட்டேன். பட் வந்து இதில் நல்லா சாதம் இதாகி வரும்போது இது குக்கரோட லிட் போட்டு வெயிட் போட்டு வச்சுருவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். சாப்பாடும் நல்லா சூப்பராக வரும். ஸோ அந்த பூண்டு, அப்புறம் நல்லா இவ்வளோ ஜீரகம், அவ்வளோதான் போட்டுட்டு நான் நல்லா உப்பு போட்டு கிளறி வச்சுருவேன். ஸோ இவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இது வந்து வேணும்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு உப்பு நிறையா போடணுமா கம்மியாக போடணுமா, இல்லை உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து பச்சை மிளகா அதெல்லாம் போட்டுக்கலாம். பட் வந்து இது வந்து கடைசீட்டில் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளி எதுவும் அந்த மாதிரிலாம் தாளிக்க மாட்டேன். அவ்வளோதான் என்னோடய சாப்பாடு இப்படி தான் இருக்கும். அது கொதிக்கட்டுங்க, அவ்வளோதான். என்னோட தண்ணி வந்து இவ்வளோ கலர் ஒரு மாதிரி இருக்குன்னா அந்த உளுந்தினோட கலரு ப்ளஸ் நான் வந்து இது டர்மரிக் பவுடர் போட்டேன். அந்த மஞ்சத்தூள் போடும்போது அது எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு. நான் கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சத்தூள் போடுவேன். ஸோ அது போட்டதுனால தான் எனக்கு வந்து இந்த கலர் வந்திருக்கு. ஓகேவா? தண்ணி பழுப்பாக இருக்குது, உ இது ரைஸு கழுவலை அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. இது அந்த இதை போடவும் அது இந்த கலர் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இது நல்லா கொதிச்சு அது அப்படியே அந்த சாதம் இதாகி வர வரைக்கும் நான் வந்து ஓப்பன் பாட்டில் தான் வச்சுருப்பேன். வச்சுட்டு இதை விசில் விடாமல் கடைசியில் அந்த இது போட்டு அப்படி தம் போடுவாங்கன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு எடுத்துருவேன். காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இப்படி பார்க்கறதுக்கே அப்படி சூப்பராக இருக்கும். அது என்னவோ தெரியல எனக்கு இந்த ஒன் பாட் ரைஸ் இந்த உளுந்து சாதம் செய்யும்போது அப்படி அது ஒரு இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்குல்ல? இதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஏன் இதை நான் இவ்வளோ சிம்பிளாக பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என் பிள்ளைங்களுக்கும் நான் இதை சொல்லித்தரேன், இப்போ பெரிய பிள்ளைங்களுக்கு. ஸோ அதனால் அதுங்களுக்கு வந்து நம்ம தாளிக்கிறது அப்படி இப்படின்னு போட்டாக்க எல்லாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்ருக்கும். ஸோ பேசிக்காக அதுங்களுக்கு வந்து இது தெரிஞ்சுன்னா they will add on to it later in their life. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வந்து பண்ணிப்பாங்க. அதனால தான் நான் வந்து இவ்வளோ பேசிக்காக செய்கிறது. அப்புறம் ரெண்டாவது வந்து இப்போ தான் இந்த ஹை ஃபேட்டு லோ ஃபேட்டு எண்ணெய் சேர்த்தக்கூடாது அது இதுன்றாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் நான் இந்த மாதிரியே பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பண்ணி பிள்ளைங்களுக்கு காமிச்சிடுறது நான். ஸோ இப்போ பாருங்கள், அப்படியே கொர கொர கொரன்னு கொதிச்சிட்ருக்கு.
நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவேன் விசில் போடுறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்களா, கீழே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டைமில் நான் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக்கரோட லிட் போட்டுட்டு விசில் போட்டுருவேன். ஆல்ரைட், தான் விசில்லாம் வராதுங்க. அப்படியே தம்லேயே நான் லோ ஃப்ளேமில் விட்டுருவேன் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸு. அப்புறமா வந்துட்டு அந்த இதான வாட்டி எடுத்துருவேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, சூப்பராக அப்படியே மலர்ந்து இருக்கும். பட் வந்து இப்போ நான் வந்து ஒரு கிளறி கிளறிட்டு பாருங்கள் அடி பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு பார்த்துட்டு திரும்பவும் நான் இதை வந்து மூடி வச்சிருவேன். இப்போ நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு போகிறவங்க இல்லை ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் அப்படியே விசில் போட்டு விட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். பட் எனக்கு வீட்டில் டைம், நான் டின்னருக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வீட்டில் டைம் இருக்கிறதுனால நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் வந்து மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இதுவே இப்பயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்து இதை திரும்ப அப்படியே மூடி வச்சுடுவேன். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். இதில் நெய் ஊற்றிட்டு வச்சோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பாடு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் அப்படியே இது மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிட போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட உளுந்து சாதம் ready. Just a second baby. Okay, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். Okay, tell me what is it? So இப்போ நான் நெய் விட்டேன் இல்லைங்களா, நெய் விட்டுட்டு அப்படியே நான் மூடி வச்சுட்டேன். பட் உங்களுக்கு இஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து அந்த டைமில் தனியாக அந்த தாளிக்கிற கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எண்ணெய் விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ஜீரகம் போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை அந்த இதெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா இருக்குமா இருக்கும். நான் அப்படி செஞ்சதில்லை, பட் அது ஒரு சஜஷன் தான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஓ, அது வந்து அப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். பட் நான் வந்து இவ்வளோ பேசிக்காக தான் நான் செய்வேன். ஏன்னா நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து நான் அப்பப்போ நான் டீச் பண்ணுவேன். So I try to teach them very basic. அது ரொம்ப நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணி போட்டுட்டு இருந்தோம்னா அதை தாளிக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். அப்புறம் தான் இப்போல்லாம் தான் சொன்ன மாதிரி லோ ஃபேட்டு, லோ கொலஸ்ட்ரால் அது இதுன்னுட்டு ஏன் அதை இதையும் ஆட் பண்ணிக்கிட்டு பேசிக்காக விட்டுட்டோம் அப்படின்னாக்க they'll you know they'll be fine. அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி if they want to learn they learn in the future. So you know they'll add on to the those things. So I just keep it very basic and keep keeping it very simple. So அவ்வளோதான், அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இன்னும் ஒரு முறை அதை நான் பா நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ என்ன பதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த வீடியோவை நான் அப்படியே முடிச்சிடுறேன்.
ஸோ இருங்க, இது செகண்ட் டைம் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆல்ரெடி நெய்யெல்லாம் ஊற்றி இருக்கு. ஸோ இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த நெய்யை ஊற்றவும் செம்ம வாசனை வருதுங்க. சி, அவ்வளோதாங்க, என்னோட சாப்பாடு ரெடி. நான் இன்னைக்கு ஏன் இவ்வளோ நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, என் ஃப்ரெண்டுக்கு நான் இது பேக் பண்ணுறேன், அதனால தான், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் அவங்களுக்கும் இந்த சாதம் பிடிக்கும். லாஸ்ட் டைம் பண்ணப்போ அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, ஸோ அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பேக் பண்ணுறேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் இப்படி கொஞ்சம் நல்லா வெந்திருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால தாங்க நான் கொஞ்சம் குழைய வேக வச்சுருக்கேன். ஓகேவா? எங்கள் வீட்டில் வந்து குழைய வேகலை அப்படின்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால தான் இப்படி இது உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் குழஞ்சிருந்தால் பிடிக்கும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் keep on shining, keep on growing, keep on smiling, be well, stable and enjoy. And I will see you all in the next video. Bye. Thank you. Thanks for watching my video. I appreciate all of you. Thank you very much. Bye. So இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கண்டிப்பாக ஸ்பெஷலாக விஷ் பண்ணணும். இந்த வீக் பர்த்டே கொண்டாடுறாங்க. ஒருத்தவங்க வந்து ஜூன் டுவெல்த்து, இன்னொருத்தவங்க வந்து ஜூன் டென்த்து. ஜூன் டுவெல்த்து வந்து சோஃபியா ஜெகன், அவங்க அம்மா பெர்லின்றவங்க. அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. பட் சோஃபியான்றவங்க வந்து வெளியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் அம்மா சென்னையில் இருக்காங்க. அம்மா பேர் பெர்லின். விஷ் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. So wishing a very happy birthday Sophia Jagan அம்மா பெர்லினுக்கு வந்து I'm wishing a very very happy birthday. Premi style சார்பாக உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் எங்களை விட பெரியவங்களாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களோட பிளஸ்ஸிங்கை உங்கள் பர்த்டே அன்னைக்கு எங்களை நினச்சி எங்கள் ஃபேமிலிக்காக வேண்டிக்கிங்க. உங்களோட பிளஸ்ஸிங் கண்டிப்பாக உங்களை விட சின்ன பிள்ளைங்க எங்கள் எல்லாருக்கும் வேணும். ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you so much for asking Sophia. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் பர்த்டேயுமே இவங்க வந்து சோஃபியா ஜெகனோட அம்மா, இன்னொரு குட்டி பையன் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே சாத்விக் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் டென்த்து தம்பிக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே. அவனோட அம்மா வந்து ஸ்வாதிகா, அவங்க தான் அதை எழுதியிருந்தாங்க. இது வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை விட பெரியவங்க, ஒருத்தவங்க வந்து சின்னவங்க, சின்ன குட்டி பையன். ஸோ ஜூன் டென்த் வந்து சாத்விக் வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே. சாத்விக்கோட அம்மா வந்து ஸ்வாதிகா, அவங்க வந்து தம்பிக்கு விஷ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. So happy first birthday Sathvik. Wishing you a bright future and all the blessing from above. Okay, thank you. Bye.